மக்களே ஒட்டகத்தை பாருங்கப்பா. போயிட்டு வரேன், பாய் பாய் பாய். அப்பு ஒன்றும் இல்லைடா, அதில் ஒன்றும் இல்லை. ஒட்டகத்தை கட்டிக்கோ. ஒட்டகம் பாருங்க மக்களே. பா பா வாங்க வா. வா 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 அப்பு வா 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 வா. இங்க வாடா, மூஞ்ச காட்டுறா. ஐய் வா, மூஞ்ச காட்டு. தருமபுரம் ஆதீனத்தில் இதுதான் வாய்ப்பு கிடைச்சிது. கண்டென்ட்டு மக்களே பாருங்க. ஐய் இங்க வா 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 வாடாங்க வா, இங்க வா, இங்க பாரு. இங்க வா இங்க வா இங்க வா. ஏ உதச்சி கிச்சு போடாத தம்பி, இங்க வாப்பா. வா வா, இங்க வாங்க, இங்க வாடா. ஈ கடிக்குது, இங்க வா வா, போஸ் கொடு வா. ஆதீனம் இங்க வாடா. எப்பா தம்பி இங்க வாங்க. ஓ ஒட்டகம் பாருங்க. பாய் பாய் பாய். குதிரை ஒட்டகம். சாமிகிட்ட பேச வந்த இடம் செட் ஆகல. நிறையா சாமியார் இடம் வச்சுருக்காரு. ஒரு 2 ஏக்கர் நிலம் கேட்டேன், மக்களுக்கு வீடு கட்டி தரலான்னு, கொடுக்கல. பார்ப்போம், போட்டாவே போட்டுரும்.
நன்றி, மீண்டும் வருக. பிகாக் பாருங்க. நண்பர்களே, மயிலை பாருங்க. அசால்ட்டாக மேயுது. நேரம் நல்ல நேரமா மயில் வருது, குயில் வருது, ஒட்டகம் வருது. நண்பர்களே, மயில் பாருங்க, பெரிய மயில். வா, இந்தா இங்க வாங்க. யூடியூப் முருகன் நேரம் நல்லா இருக்காரு. இங்க வா, இந்தா இங்க வா, வாடா வாடா. நண்பர்களே, மயிலை பாருங்க. வா, லைவில் மயில் வந்துருச்சுங்க. இங்க வா, இந்தா இந்தா, இங்க வாங்க, வாடா.